காமராசர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. பெயர் குமாரசாமி காமராஜ். பிறப்பு ஜூலை 15, 1903, விருதுநகர், தமிழ்நாடு. இறப்பு அக்டோபர் 2, 1975, சென்னை. பிறப்பு மற்றும் குடும்பம். காமராசர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15 அன்று தமிழ்நாட்டின் விருதுநகரில் ஒரு சாதாரண நடுத்தர வர்க்க குடும்பத்தில் பிறந்தார். அவரது தந்தை குமாரசாமிநாதர், தாய் சிவகாமி அம்மாள். பள்ளி படிப்பை மிகவும் இளம் வயதிலேயே முடித்து குடும்ப வணிகத்தில் உதவத் தொடங்கினார். தேசிய இயக்கத்தில் பங்கு. காமராசர் 16ஆம் வயதில் மகாத்மா காந்தியின் புகழ் மற்றும் விடுதலை போராட்டத்தால் ஈர்க்கப்பட்டார். 1920களில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து சுதந்திர போராட்டங்களில் தீவிரமாக பங்கேற்றார். பலமுறை கைது செய்யப்பட்டு சிறை சென்றார். முதல்வராக பதவியேற்பு. 1954ஆம் ஆண்டு காமராசர் தமிழக முதல்வராக பதவியேற்றார். அப்போது மதராஸ் மாநிலம். அவரது ஆட்சி காலம் 1954 1963. தமிழகத்தின் கல்வி மற்றும் சமூக முன்னேற்றத்துக்கான முக்கியமான கட்டமாகும். கல்வி வளர்ச்சி. காமராசர் கல்வி என்பது அனைவருக்கும் கிடைக்க வேண்டியது என்ற தார்மீக எண்ணத்துடன் செயல்பட்டார். அவர் தொடங்கிய மதிய உணவு திட்டம், தொலை கிராமங்களில் பள்ளி கட்டடங்கள் அமைத்தல், இலவச நூல்கள், பாட புத்தகங்கள், சமையல் பாத்திரங்கள் வழங்குதல் இவை அனைத்தும் குழந்தைகளையும் பள்ளிக்கு செல்ல ஊக்குவித்தன. காமராஜ் திட்டம். 1963இல் அவர் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து தேசிய அரசியலில் கவனம் செலுத்த காமராஜ் திட்டம் என்ற யோசனையை காங்கிரஸில் கொண்டு வந்தார். பல மூத்த தலைவர்கள் பதவியை விட்டு சமூக சேவையில் ஈடுபட இதன் மூலம் வழிவகை செய்தார். இந்திய அரசியல் தலைவர். பின்னர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரானார். லால் பகதூர் சாஸ்திரியின் மறைவுக்கு பிறகு இந்திரா காந்தி பிரதமராக வர காரணமாக இருந்தவர் இவரே. இறுதி காலம். காமராசர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2 அன்று மகாத்மா காந்தியின் பிறந்த நாள் அன்று மாரடைப்பால் மரணமடைந்தார். அவரது இறப்பு நாடு முழுவதும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மறைவுக்கு பிறகு பாராட்டு. இந்திய அரசால் பாரத ரத்னா விருதுடன் மதிக்கப்பட்டார். தமிழகம் முழுவதும் பல கல்வி நிறுவனங்கள், சாலைகள், நினைவு சின்னங்கள் காமராசரின் பெயரால் பெயரிடப்பட்டுள்ளன. படிக்காத டாக்டர் என்ற பெயரால் மக்கள் பாசத்துடன் அழைத்தனர். முடிவுரை. காமராசர் நேர்மையின் மரியாதைக்குரிய உருவம். கல்வி, ஊரக வளர்ச்சி, நேர்மை ஆகியவற்றில் அவர் செய்த பங்களிப்பு இந்திய அரசியலுக்கும் சமூகத்துக்கும் என்றும் வழிகாட்டியாகும். விழிப்புணர்வு. இன்றும் பலர் காமராசரை போல ஒரு தலைவராவது வர வேண்டும் என சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் மக்கள் நெஞ்சில் இடம்பெற்றவர்.